ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறுபது நொடி தகவல்களுக்கு உங்களை வரவேற்கிறேன். உலகமே இன்னைக்கு தொழிலாளர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஏன் இந்த தினம் மே ஒன்று தொழிலாளர் தினமாக அர்ப்பணிக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதியிலையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்திலையும் மேற்கத்திய நாடுகளில் வேகமாக வளர்ந்து வந்த தொழில்துறையில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முதல் பதினெட்டு மணி நேரம் வரை வேலை செய்ய வைக்கப்பட்டாங்க. இதனை எதிர்த்து அந்த தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக போராட்டம் செஞ்சுட்டு வந்தாலும் அமெரிக்காவில் பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் அந்த தொழிலாளர்கள் ஒரு அமைப்பாக கூடி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி சிகாகோ, நியூயார்க் போன்ற அமெரிக்க தொழில் நகரங்களில் நான்கு நாட்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த போராட்டம் கலவரமாக வெடித்து அதில் ஒரு போலீஸ்காரர், ஐந்து தொழிலாளர்கள் உட்பட மொத்தமாக ஆறு பேர் இறந்து போகிறாங்க. இந்த கலவரத்துக்கு அந்த தொழிலாளர் அமைப்பு தான் காரணம்னு சொல்லி போலீஸார் அதன் தலைவர்கள் ஏழு பேரை கைது செஞ்சாங்க. நீதிமன்ற உத்தரவின்படி இந்த தலைவர்கள் ஜூன் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். இந்த போராட்டத்தின் நினைவாதான் மே ஒன்றாம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினமாக அங்கீகரிக்கப்படுது. இந்தியாவில் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீர்திருத்தவாதி சிங்காரவேலர் தலைமையில் சென்னையில் மே தினம் கொண்டாடப்பட்டது. சிங்காரவேலர் தலைமையில் சென்னையில் மே தினம் கொண்டாடப்பட்டது.